வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். சிலாங்கூர் மாநில ம.இ.காவின் ஏற்பாட்டில் சுங்கை ரெங்கம் மாநாட்டு மண்டபத்தில் தீபாவளி விருந்து உபசரிப்பு. Tan Sri Vigneswaran, Datuk Seri M Saravanan, Paparayudu உள்ளிட்ட பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். பிரமுகர்கள் பொதுமக்களுக்கு மாநில தலைவர் டத்து சங்கர்ராஜ் ஐயங்கார் நன்றி. தீபாவளி நடைபெற்று முடிந்த போதிலும் அது தொடர்பான கொண்டாட்டங்கள் நடந்த வண்ணமே இருக்கின்றன. இதனிடையே ம.இ.காவின் ஏற்பாட்டில் தீபாவளி விருந்து உபசரிப்பு கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு சுங்கை ரெங்கம் மாநாட்டு மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது.
தயவு செஞ்சு சிலாங்கூர் ம.இ.காவுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. சங்கர் ஐயங்கார் அவர்களுக்கும் சிலாங்கூர் மாநில ம.இ.காவிற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம இன்னும் இந்த நாட்டினுடைய அரசியல் நிலைப்பாட்டை உறுதி செய்யக்கூடிய கட்சியாக தான் இருக்கும். ரொம்ப கட்சி பதவி இல்லைன்னா காணா போயிடும். சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறையாது. அந்த மாதிரி இன்னைக்கு இந்த நாட்டினுடைய அடுத்து வருகின்ற பொது தேர்தலில் பல பேருடைய வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய கட்சியாக ம.இ.கா நிச்சயமாக இருக்கும். நம்ம எங்க இருக்கிறத பொறுத்து இருக்குது. ஆனா யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் அப்படின்னு சில பேருக்கு புரியல. அதை புரிய வைக்கக்கூடிய காலம் வரலாம். அதனால நாம் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. இந்த ஐந்து ஆண்டு காலம் பதவி இல்லை, ரெண்டு ஆண்டு காலம் பதவி இல்லாம இருக்கிறோம். ஆனா அதே கெத்து, அதே திமிரு, அதே கொஞ்சம் கொஞ்சம் கொழுப்பு எல்லாம் அப்படியே தான் இருக்கு. எதுவும் குறையாது. ஏன்னா இந்த டான்ஸ் விக்னேஸ்வரனுடைய தலைமைத்துவம் நீங்க பாத்தீங்கன்னா ம.இ.கா வரலாற்றுல எம்ஐசி பிரசிடென்ட் பதவியே இல்லாம யாரிடமும் கையேந்தாம வழி நடத்துறது டான்ஸ் விக்னேஸ்வரன் தலைமைத்துவம் தான்.
சிலாங்கூர் மாநில ம.இ.காவின் இந்த தீபாவளி விருந்துபசரிப்பு நிகழ்வில் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன், டத்தோஸ்ரீ சரவணன், சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பாராயுடு, ம.இ.கா தேசிய உதவி தலைவர் டத்து அசோஜன், டத்து முருகையா டத்து உள்ளிட்ட பிரமுகர்கள் பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
அதனால பதவி இல்லாம இருக்க நமக்கு ஒன்றும் பெருசு இல்லை, பதவியோட பிறக்கல. ஆனா நமக்குரிய மரியாதையும் உரிய அங்கீகாரமும் கிடைக்க வேண்டிய நியாயமான தேவைகளை பூர்த்தி செய்யாவிட்டால் சில தர்ம சங்கடமான முடிவுகளை கட்சி எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். அப்படி வரும் பொழுது நாம் இழக்கும் போது ஒன்றும் கிடையாது. இப்பயும் எதுவும் இல்லை, தொடர்ந்து இல்லாம போயிடும் போது இதனால எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இந்திய சமுதாயத்துக்கு கல்வியிலும் மற்ற எல்லா துறைகளிலும் துணை நிற்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகமும் படிக்கக்கூடிய மாணவர்கள் நிதி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய எம்ஐ எனும் நிதி ஆணையமும் இந்த கட்சியிலும் இருக்கின்ற வரையில் இந்திய சமுதாயத்துக்கு தேவையானதை ம.இ.கா தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும்.
இந்த நேரத்தில் மாண்புமிகு பப்பரா நாயுடுக்கு ம.இ.காவின் சார்பிலும் இந்திய சமுதாயத்திலும் மனமார்ந்த நன்றி. நாம் அரசு அரசாங்கத்தில் பதவியில் இல்லாவிட்டாலும் சமுதாய தேவை அப்படின்னு எந்த நேரத்தில் பப்பரா நாயுடு தொடர்பு கொண்டாலும் அதை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல மாண்புமிகு மாநில அமைச்சராக அவர் இருக்கிறார். இந்த உறவு தொடரணும், நமக்குள்ளார இந்த உறவு தொடரணும், நிச்சயமா தொடரணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்தா நமக்கும் நல்லது, சமுதாயத்துக்கும் நல்லது.
இந்நிகழ்வில் பல பிரபல கலைஞர் காந்திமன் மற்றும் எம் ஜே விஜய் உட்பட பாடகர்கள், நடன கலைஞர்கள் பலரும் பங்கேற்று தங்களின் படைப்புகளை வழங்கினர். இவ்விழாவில் கலந்து கொண்ட பிரமுகர்கள் பொதுமக்களுக்கு சிலாங்கூர் மாநில ம.இ.கா தலைவர் ரத்து சங்கர்ராஜ் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
இதுதான் நம்ம பொறுப்பு எடுத்து இதான் மொதல் பெரிய இவெண்ட் செஞ்சிட்ருக்கோம். இதே வகையில் நம்ம தேசிய தலைவர் தன்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன், தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ சரவணன் மற்றும் எல்லா தேசிய அளவில் எல்லா பொறுப்பாளர்களும் வந்திருந்தாங்க. எம்சிஏ, அம்னோ அம்னோ தலைவர் டத்தோ ஜோஹான், துணைத் தலைவர் டத்தோ ஜோஹான் மற்றும் மாநில எஸ்கோ ஒய்பி பாப்பா ரைடு, ஒய்பி பிரகாஷ், மற்ற ஒய்பிங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ம.இ.கா சிலாங்கூரில் திருப்பி மீண்டும் பழைய நிலைக்கு நம்ம வந்து மக்களை சந்தித்து ஒரு நல்ல நிலைக்கு நம்ம சமுதாயத்துக்கு எடுத்து போகிறோம், குறிப்பாக சிலாங்கூரில்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.